அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 31வது வசனம்.
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
சபைகள் வளர்ந்து பெருகின, சபைகள் பெருகின. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பெருக பண்ணுவேன், சபையை பெருக பண்ணுவேன். இந்த கிறிஸ்துவின் சேனை சபையை நான் பெருக பண்ணுவேன், இந்த ஊழியத்தை நான் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், பெருக பண்ணுகிற தேவன் அவர். உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வருமானத்தை, அது மாத்திரமல்ல உங்களுடைய சபையை நான் பெருக பண்ணுவேன். யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்தாவின் ஆறுதலோடும் நடந்து பெருகின, நடந்து பெருகின. இது கடைசி காலம். ஆண்டவருடைய வருகை மிக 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 சமீபமாகிவிட்டது. வருகைக்குரிய எல்லா அடையாளங்களும் நம்முடைய கண் முன்னால் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். ரஷ்யா உக்ரைன் மீது இந்த அளவுக்கு யுத்தம் பண்ணும் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. 3 மாதங்களுக்கு மேலாக யுத்தம் பயங்கரமாய் நடந்து கொண்டிருக்கிறார். இலங்கை தேசத்தில் இப்படி ஒரு பஞ்சம் வரும் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. செழிப்பான தேசம் இலங்கை தேசம், ஆசீர்வாதமான தேசமாயிருந்தது. இன்றைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாதபடி கொடிய பஞ்சம் ஜனங்களை பாதித்து கொண்டிருக்கிறது. ஜனத்திற்கு விரோதமாய் ஜனம் எழும்புவார்கள், கலவரங்கள் குழப்பங்கள் உண்டாகும். யாருமே எதிர்பார்த்ததாத அளவில் இந்தியாவின் வட மாநிலங்களிலே உண்டான கலவரம் இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வருகைக்குரிய முக்கியமான அடையாளங்கள். ஆண்டவர் இயேசு சொன்ன அடையாளங்கள் கண்முன்னால் தீவிரமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்ன முக்கியமான அடையாளங்களில் ஒன்றை கொள்ளை நோய். நாம் இந்த COVID-19 என்கிற கொரோனா கொள்ளை நோயை சாதாரணமாய் நினைத்து விடக்கூடாது. இதுதான் நாம் கடைசி காலம். ஆண்டவருடைய வருகை மிக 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 சமீபமாகிவிட்டது என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் இந்த கொள்ளை நோய். ஒருவேளை நாம் நினைக்கலாம், இயேசு சொன்னது 2000 வருஷத்துக்கு முன்னால, அதன் பிறகு எத்தனை கொள்ளை நோய் வந்திருக்கிறது? கொள்ளை நோயெல்லாம் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. ஆனால் COVID-19 போல ஒரு கொள்ளை நோய் இதற்கு முன்பாக வந்ததே கிடையாது.
நீங்க நல்லா அறிந்து கொள்ளுங்க. வேத வசனம் என்ன சொல்லுகிறாரு? லூக்கா 21ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார். கடைசி கால அடையாளங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். கொள்ள நோய், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கடல் அலையினால் உண்டாகிற பாதிப்புகள், இது மாதிரி பல பாதிப்புகளை குறித்து ஆண்டவர் சொல்லிக்கொண்டே வரும்போது 35ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும். பூமியில் குடியிருக்கிற அனைவர் மேலும் வரக்கூடிய ஒரு ஆபத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுதான் மிகப்பெரிய அடையாளம், முக்கியமான அடையாளம். எனக்கு அன்பானவர்களே, இந்த கொள்ள நோய் என்கிற காரியம் ஒரு காலத்தில் ஸ்பானிஷ் ஃப்ளூ என்ற ஒரு கொள்ள நோய் வந்து தாக்கினது. அது ஐரோப்பா கண்டத்தில் சில நாடுகளை மாத்திரம் பாதித்தது. அடுத்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் இபோலா என்கிற கொள்ள நோய் வந்தது. ஆப்பிரிக்காவில் இருக்கிற சில நாடுகளை மாத்திரம்தான் பாதித்தது, உலக அளவில் பாதிப்பை உண்டாக்கவில்லை. 2003ஆம் வருஷத்தில் சார்ஸ் என்கிற கொள்ள நோய் வந்தது. அது சிங்கப்பூர், மலேசியா அந்த பகுதியில் சில பகுதிகளை மாத்திரம் தாக்கினது, அதற்கு மேல் அது பரவவில்லை. இப்படி வந்த கொள்ள நோய்கள் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு நாடு, பக்கத்து நாடுகளை மாத்திரம் பாதித்தது. எந்த கொள்ளை நோயும் முழு உலகத்தையும் பாதித்ததாக சரித்திரம் இல்லை. உலக சரித்திரத்திலேயே முழு உலகத்தையும் பாதித்த ஒரே கொள்ள நோய் COVID-19 என்கிற கொரோனா கொள்ளை நோய் தான். அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் இந்த பாதிப்பு வரும். 205 நாடுகளுக்கு மேலாக இந்த கொள்ள நோயினால் உலகம் பாதிக்கப்பட்டது. இதுதான் மிக முக்கியமான பெரிய அடையாளம். இயேசுடைய வருகை சமீபம் என்பதற்கும் அவர் வாசற்படியிலே வந்துவிட்டார் என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த அடையாளம் இந்த கொள்ளை நோய். ஆகவே இந்த கொள்ளை நோய் மூலமாய் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஒருவேளை நம்முடைய தலைமுறை தான் கடைசி தலைமுறையாய் இருக்கும் என்பதாக தேவ மனிதர்கள், ஆவிக்குரிய தலைவர்கள் சொல்லுகிறார்கள். அதுதான் உண்மை போல காரியங்கள் நடந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். உலகத்தை கூர்ந்து கவனியுங்கள். உலகம் ரெண்டு காரியம் தீவிரமாய் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இயேசுடைய இரண்டாம் வருகைக்காக ஆவியானவர் சபைகளை உலகம் முழுவதும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது வருகையின் நாட்கள். இரண்டாவது, அந்தி கிறிஸ்துவின் வருகைக்காக சாத்தான் உலகத்தை தீவிரமாக ஆயத்தப்படுத்தி கொண்டே வருகிறான். சமீப நாட்களில் இந்திய அரசாங்கம் சொல்லுகிற ஒரு வார்த்தை கவனமாய் நீங்கள் நோக்கி பாருங்கள். ஒரே தேர்தல், ஒரே காடு, ஒரே கல்வி கொள்கை, எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்று, ஒரே மொழி, இப்படி ஒரே காரியம் என்று அரசாங்கம் தீவிரமாய் பேசுகிறது. இது நம்முடைய அரசாங்கம் சொல்லுகிற வார்த்தை அல்ல.
வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால அடையாளத்தில் முக்கியமானது. அந்திக்கிறிஸ்து வெளிப்படும் போது முழு உலகத்திற்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அரசியல் தலைவனை அவன் சாத்தான் உருவாக்கி அந்திக்கிறிஸ்துவை ஆளுகையில் வைப்பான். முழு உலகத்திற்கு ஒரே கொள்கை தான் இருக்கும். முழு உலகத்திற்கும் ஒரே லீடராக இருந்து ஆட்சி பண்ணுவான். அதற்கு நேராக மக்களுடைய மனதை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற காரியம் உலகம் முழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுடைய மனதை சாத்தான் ஆயத்தப்படுத்துகிறான். நல்ல கவனித்து பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்திக்கிறிஸ்து வெளிப்படும் போது அவனுடைய அடையாளம், அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு எண் அல்லது அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெயர், அவனுடைய நம்பரை நெற்றியிலாவது வலது கையிலாவது தரித்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் உலகத்திலே வாழ முடியாது. நெற்றியில் அல்லது வலது கையில் அது பதிக்கப்பட வேண்டும். அதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். இந்த கொரோனா கொள்ள நோயை வைத்து உலகம் முழுவதையும் சாத்தான் அதற்கு மக்களுடைய மனதை ஆயத்தப்படுத்தி விட்டான். உங்க சர்ச்சுகளை நீங்க நுழையும் போது அங்கே ஒரு டேபிள் போட்டு சகோதரிமார் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க கையில துப்பாக்கி மாதிரி சின்னதாக ஒன்று வச்சிருந்தாங்க. எல்லாரும் சிறு பிள்ளைகள் கூட அந்த துப்பாக்கியை நீட்டின உடனே என்ன பண்ணீங்க? உங்க நெத்தியை காமிச்சிங்களா? வலது கை காமிச்சிங்களா? இல்லையா ஏமாத்திட்டு வந்துட்டீங்களோ? அவங்க அதுக்கு தானே இருக்காங்க. அங்கே உட்காந்தாங்களா அடையாளம். உங்களுக்கு காய்ச்சல் இருக்க செக் பண்ணுறதுக்கு எதை காமிச்சிங்க? ஒன்று நெற்றி அல்லது வலது கை. வசனத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட காரியம் நம்மை சுற்றில நடக்கிறது. இது அந்திக்கிறிஸ்துவின் அடையாளம் அல்ல. அந்திக்கிறிஸ்து வெளிப்படும் போது நெற்றியில் அல்லது வலது கையில் முத்திரை தரிப்பிக்கப்பட வேண்டும். அதற்கு உலகம் முழுவதும் மக்களுடைய மனதை சாத்தான் இப்பொழுதே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள சாப்ட்வேர் நிறுவனம் கூகுள் சொல்லுகிறது, அரிசியை விட சின்ன ஒரு சிப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க. அரிசியை விட சின்னது. உங்களுடைய நெற்றியில அல்லது வலது கையில அதை பதித்து விட முடியும். அது அந்த சின்ன சிப்புக்குள்ள 2 லட்சம் இன்ஃபர்மேஷனை வைக்க முடியுமாம். 2 லட்சம். ஒரு மனிதனுடைய பெயர், அவனுடைய குடும்பம், அவனுடைய பேங்க் நம்பர், அவனுடைய லைசன்ஸு, அவனுக்கு உண்டான பாஸ்போர்ட் நம்பர், அவனை குறித்த முழு விவரம் எல்லாம் இவ்வளோ காண்டு சிப்புக்குள்ள 2 லட்சம் இன்ஃபர்மேஷனை வைக்க முடியும். இப்பொழுதே உங்களுடைய உடம்பிலே பதித்து விடலாம் என்று அந்த நிறுவனம் அறிவித்து விட்டது. உலகத்தின் சில நாடுகளில் இப்பவே மக்கள் சிலர் அதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது? அந்தி கிறிஸ்து வாசற்படியிலே வந்துவிட்டான். அவன் தீவிரமாய் உலகத்தை ஆளுகை செய்ய, தன் ராஜ்யத்தை கட்ட அவன் தீவிரமாய் உலகம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் ஆவியானவர் இயேசுவின் வருகைக்காக உலகத்தை தீவிரமாய் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இயேசுடைய வருகைக்கு முன்னால அந்தி கிறிஸ்து வெளிப்பட முடியாது. அவனை தடை பண்ணி வைத்திருப்பது சபை, அவனை தடை பண்ணி வைத்திருப்பது பரிசுத்த ஆவியானவர். இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டு சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அந்தி கிறிஸ்து வெளிப்பட முடியும். அதற்கு முன்பாக அவனால் வெளிப்படவே முடியாது. அதற்காகத்தான் ஆண்டவர் சபை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். என்ன ஆயத்தம் நடைபெறுகிறது? இயேசுடைய வருகைக்கு முன்னால, அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சி வெளிப்படும் முன்னால ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு உலகம் முழுதும் நடக்க போகிறது. அதுதான் உலகம் தழுவின எழுப்புதல். அல்லேலூயா! அதுதான் உலகம் தழுவின ஒரு எழுப்புதல். எண்ட் டைம் வேர்ல்டு ரிவைவல். உலகத்தை அசைக்க போகிற ஒரு எழுப்புதல் உண்டாக போகிறது. அந்த எழுப்புதலுக்கு தான் சபைகளை தேவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த எழுப்புதல் எங்கே உண்டாகும்? 40 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்டவர் என்னோடு பேசினார். நாங்கள் 44 வருடமாக எழுப்புதலுக்காக ஜெபித்து வருகிறோம். தினந்தோறும் ஜெபிக்கிறோம். 44 வருஷமாய் ஒரு நாள் கூட விடாதபடி ஜெபிக்கிறோம். உபவாசம் பண்ணி பொழுது தினமும் ஜெபிக்கிறோம். 40 வருஷத்துக்கு முன்னால் ஆண்டவர் சொன்னார், நீ சபைகளை குறிவைத்து ஜெபிக்கணும், சபைகள் மீது கவனம் செலுத்தி ஜெபிக்க வேண்டும், எல்லா சபைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏன் ஆண்டவரே? அப்ப ஆண்டவர் எனக்கு சொன்னார், கடைசி கால எழுப்புதல் சபையில தான் ஆரம்பிக்கும். சபையை தான் எழுப்புதலுக்காக நான் பயன்படுத்துவேன். சபை எழும்பின பிறகுதான் சமுதாயத்திலே மாற்றம் உண்டாகும். சபையை கொண்டுதான் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும். ஆகவே சபைகள் தான் எழுப்புதலுக்காக எழும்ப வேண்டும். சபைகளுக்காக ஜெபம் பண்ணு. ஆகவேதான் சாத்தான் அதை அறிந்திருக்கிறபடியால் சபைகளை அங்கே அரசியல் பண்ண வைத்து பிரச்சனைகளை உண்டாக்கி சபைகளை முடக்கி கொண்டிருக்கிறான். சபைகளை பாழாக்கி கொண்டிருப்பதற்கு காரணம் எழுப்புதல் அங்கிருந்து வந்துவிடக் கூடாது என்பதில் சாத்தான் கவனம் செலுத்துகிறான். ஆனால் இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் தம் ஆவி அளவில்லாமல் ஊற்றி கொண்டிருக்கிறார். சபைக்கு விரோதமாய் எழும்புகிற சாத்தானுடைய வல்லமை முடக்கப்பட்டு போகும். பாதாளத்தின் வாசல்கள் சபைகளை மேற்கொள்ளவே முடியாது. எழுப்புதலுக்கு தடையாய் இருக்கிறவர்களை கர்த்தர் அப்புறப்படுத்தி தன்னுடைய சபையை எழுப்புதலுக்காக தேவன் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை எங்கும் பார்க்க முடிகிறது. கடந்த டிசம்பர் மாதம் 3 நாட்கள் நாங்கள் குழுவாக காத்திருந்து ஜெபித்த போது ஆண்டவர் சொன்னார், வருகிற வருஷம், இந்த வருஷம், இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க, தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற சபைகளுக்குள்ள ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட போகிறார்.
சபைகளின் வேக வேகமாய் வளர போகிறது. சபைகளுக்குள்ளே திரள் கூட்ட மக்கள் வர போகிறார்கள். ஒரு பெரிய மாபெரும் ஆவிக்குரிய மாற்றம் சபைகள் மூலமாய் தேசத்திலே உண்டாக போகிறது. கர்த்தருடைய வேளை நெருங்கி வந்து விட்டது. உள்ளங்களவு மேகம் எழும்பி விட்டது. பெருமழை இரைச்சல் கேட்க ஆரம்பித்து விட்டது. ஆண்டவர் சொன்னார், இனிமேல் சபைகள் வேக வேகமாய் வளரும். நீங்கள் 8000 பேருக்கான ஆலய கட்டி முடிப்பதற்குள்ளாக இந்த சபையில 10,000 20,000க்கு மேல் ஆத்துமாக்கள் வந்து விடுவார்கள். இனி திரளான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். எல்லா சபைகளும் வேகமாய் வளர்ந்து பெருகும். எழுப்புதலின் காலம் வந்துவிட்டது. எழுப்புதலின் காலம் வந்துவிட்டது. ஒவ்வொரு 10 ஆண்டு முடிவிலும் உலகம் முழுவதும் இருக்கிற ஆவிக்குரிய திருச்சபை தலைவர்கள் கூடி ஜெபம் பண்ணி ஒவ்வொரு காரியத்தை அறிவிப்பார்கள் சபைகளுக்கு. 2020 வருஷத்திலிருந்து 2030 வருஷம் வரைக்கும் 1 decade 10 ஆண்டுகள் இது சபைக்கு எழுப்புதலின் ஆண்டு என்று அறிவிச்சிருக்கிறாங்க. Decade of revival. இந்த 10 ஆண்டுகள் எழுப்புதலின் ஆண்டுகள் என்று உலகம் முழுவதிலும் தேவ மனிதர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது எழுப்புதலின் ஆண்டு. இந்த 2030க்குள்ளே மாபெரும் எழுப்புதல் உண்டாகி தேசங்கள் அசைய போகிறது. தேசங்கள் மனம் திரும்ப போகிறது. கிராமம் கிராமமாய் மக்கள் மனம் திரும்புவார்கள். பட்டணம் பட்டணமாய் மனம் திரும்புவார்கள். திரள் கூட்ட ஜனங்கள் கர்த்தர் பக்கம் திரும்புவார்கள். எழுப்புதல் என்றால் என்ன? பாஸ்டர் ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தார்கள். மனம் திரும்புவது, ஒப்பு கொடுப்பது, அதான் transformation by the power of the Holy Spirit. ஒரு மனிதனுக்குள்ளே, தனிப்பட்ட மனிதனுக்குள்ளே எழுப்புதல் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்படுவது. அதான் பாஸ்டர் சொன்னாங்க, ஆவியானவர் என்னை தொட்டபோது நான் கோபம் உள்ளவன், எரிச்சல் உள்ளவன், என் வாழ்க்கை மாறினது, மறுரூபமாக்கப்பட்டது. That is revival. மறுரூபமாக்கப்படுவது. ஒரு தனிப்பட்ட மனிதன் மறுரூபமாக்கப்படும் போது அது அவனுக்குள்ளே உண்டாகிற எழுப்புதல். ஒரு குடும்பத்துக்குள்ளே எழுப்புதல் வரும் பொழுது குடும்பம் மறுரூபமாக்கப்படும். ஒரு சபைக்குள்ளே எழுப்புதல் வரும்போது சபை மறுரூபமாக்கப்படும். ஒரு கிராமத்தில் எழுப்புதல் வரும்போது கிராமம் மறுரூபமாக்கப்படும். ஒரு பட்டணத்துக்குள்ளே எழுப்புதல் வரும்போது பட்டணம் மறுரூபமாக்கப்படும். இந்த எழுப்புதல் யாரால் உண்டாகும்? எந்த ஊழியக்காரனும் எழுப்புதலை கொண்டு வர முடியாது. எழுப்புதல் பரிசுத்த ஆவியானவரால் மாத்திரம்தான் கொண்டு வர முடியும். ஆவியானவர் ஊற்றப்படுவதுதான் எழுப்புதல்.
யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், outpouring of the Holy Spirit, ஆவியானவரை ஊற்றுவேன். ஆவியானவர் ஊற்றப்படுவதுதான் எழுப்புதல். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் ஒரு சபை, ஒரு சமுதாயம் மறுரூபமாக்கப்படுவது, அதான் எழுப்புதல். திரள் கூட்ட மக்கள் தங்கள் பாவத்தை விட்டு, தங்களுடைய அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பி ஜீவனுள்ள தேவனாகிய இயேசுவின் பக்கமாய் திரும்புவதுதான் எழுப்புதல். அல்லேலூயா. திரளான மக்கள் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி இயேசுவே ரட்சகர், இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லுவதுதான் எழுப்புதல். அந்த எழுப்புதல் தான் வரப்போகிறது, திருநெல்வேலியிலே வரப்போகிறது. அல்லேலூயா. அந்த எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சபைதான் இந்த சபை. அதற்கு தான் இந்த சேனை, அதற்கு தான் இந்த கிறிஸ்துவின் சேனை சபை. கடைசி கால எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சபை. நீங்க எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எழுப்புதல் என்று சொன்ன உடனே பாஸ்டர் இருக்கிறாங்க, அவங்க ஊழியக்காரங்க இருக்கிறான்னு நினைக்காதங்க. நீங்க காலேஜில் படித்து கொண்டிருக்கலாம், நீங்களும் எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்க பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கலாம், நீங்களும் எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்க வேலை செய்து கொண்டிருக்கலாம், எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த எழுப்புதல் வந்துட்டா என்ன நடக்கும்? நான் பல தேசங்களின் எழுப்புதலை குறித்து வாசித்து அறிந்தேன். வேல்ஸ் தேச எழுப்புதல், ஸ்காட்லாந்து தேச எழுப்புதல், இங்கிலாந்து தேசத்தில் ஜான் வெஸ்லி காலத்தில் உண்டான எழுப்புதல், அமெரிக்காவில் உண்டான மூடி பிரசங்கர் காலத்தில் உண்டான எழுப்புதல், அமெரிக்கா ஐரோப்பா நாடுகளில் சார்ல்ஸ் ஃபின்னி அவங்க காலத்தில் உண்டான எழுப்புதல், தென்கொரியா தேசத்தில் உண்டான எழுப்புதல், இந்தோனேஷியாவில் உண்டான எழுப்புதல், ஆப்பிரிக்காவில் உண்டான எழுப்புதல், நிறைய எழுப்புதல்களை குறித்த செய்திகளை நான் தேடி தேடி வாங்கி வாசித்து அறிந்தேன் என்ன நடந்தது என்று. நிறைய ஆச்சரியமான காரியங்கள். அசூசா ஸ்ட்ரீட் எழுப்புதல் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலஸ் பட்டணத்தில் இந்த உண்டான எழுப்புதல், அதான் பெந்தெகோஸ்தே ரிவைவல், 1906ஆம் வருஷம் உண்டான எழுப்புதல். அதில் உண்டானது தான் அசம்பிளிஸ் ஆஃப் காட் திருச்சபை, சர்ச் ஆஃப் காட் திருச்சபை. இன்னைக்கு உலகம் எங்கும் இருக்கிற லட்சக்கணக்கான பெந்தெகோஸ்தே சபைகள் உருவாக காரணம் 1906ஆம் வருஷம் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலஸ் பட்டணத்தில் அசோசா ஸ்ட்ரீட் எழுப்புதல், அதில் உண்டான விளைவுதான் இவ்வளவு பெந்தெகோஸ்தே சபைகள். எல்லாவற்றையும் நான் வாசித்தேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட். ஆண்டவருடைய சமூகத்தில் போனேன், இந்த மாதிரி எழுப்புதல் இந்தியாவில் வரணுமே. ஆண்டவர் சொன்னார், மகனே, இந்தியாவில் உண்டாக போகிற கடைசி கால எழுப்புதல் அந்த மாதிரி இருக்காது. நீ வாசித்த எழுப்புதல்கள், ஒவ்வொரு தேசத்தில் உண்டான எழுப்புதல்கள், அதெல்லாம் எழுப்புதல் தான். ஆனா இனி வரப்போவது கடைசி கால எழுப்புதல், எண்ட் டைம் ரிவைவல். இந்த எழுப்புதல் வந்துட்டாலே இயேசு வாசற்படியில நிற்பார். இந்த எழுப்புதல் நடந்து கொண்டிருக்கும் போது இயேசுடைய ரகசிய வருகை வந்துவிடும். திரள் கூட்ட மக்கள் சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதனால இனி வரப்போகிற இந்த எழுப்புதல், ஒவ்வொரு தேசத்தின் எழுப்புதல் எல்லாம் சில எழுப்புதல் 2 வருஷத்திலே முடிந்து விட்டாரு. சில எழுப்புதல்கள் 4 வருஷம் நீடித்திருக்கிறாரு. அசூசா ஸ்ட்ரீட் எழுப்புதலை வாசித்த போது 10-15 வருடம் நீடித்திருக்கிறாரு. சில எழுப்புதல்கள் அவ்வளவுதான். ஆண்டவர் சொன்னார், இந்த கடைசி கால எழுப்புதல் சில வருஷத்துக்குள்ளே முடியாது. இந்த எழுப்புதல் ஆரம்பித்து விட்டால் அது உலகம் முழுவதிலும் பரவும். இயேசுடைய இரண்டாம் வருகை வரைக்கும் இந்த எழுப்புதல் தொடரும். இந்த எழுப்புதல் தேசங்களை அசைக்கும். கூட்டம் கூட்டமாய் திரள் திரளாய் மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. இந்த எழுப்புதல் உன் இந்தியாவில் வரப்போகிற கடைசி கால எழுப்புதல் எப்படி இருக்கும்னு நீ பார்க்க விரும்புறிய? ஆமாண்டவரே, அது எப்படி இருக்கும்? Go back to apostle, Acts of apostle. நீ அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு திரும்பி போ, அதை வாசி. முதல் நூற்றாண்டில் உண்டான எழுப்புதல், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் இருந்த அந்த அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதை வாசித்து பார். கடைசி அந்த முதல் நூற்றாண்டில் உண்டான எழுப்புதல், கடைசி காலத்தில் உண்டான எழுப்புதல் அதை விட 1000 மடங்கு வல்லமை உள்ளதாய் வெளிப்படும். அல்லேலூயா.